வணக்கம், நான் உங்கள் சுசிலா அக்ரி கிளினிக்லேருந்து பேசுகிறேன். இப்போ வந்து பல விவசாயிங்க வந்துட்டு சோளம் போடுறாங்க, உளுந்து போடுறாங்க, நிலக்கடலை போடுறாங்க, இந்த மாதிரி கரும்பு போடுறாங்க. இந்த மாதிரி பல வகையான சாகுபடி ஒவ்வொரு விவசாயியும் ஒவ்வொரு மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வந்துட்டு இந்த பயிரெலாம் பண்ணி முடிச்ச பிறகு பயிர் சாகுபடி பண்ணும்பொழுது கோரையோட தொந்தரவு ரொம்ப அதிகமாகவே இருந்துகிட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு வயலுமே கோரையோட தொந்தரவு அதிகமாக இருந்துகிட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த பயிரை அறுவடை பண்ணதுக்கு அப்புறம் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம வயல் வந்து எம்டியாக இப்போ இருக்குது, இந்த நிலைமையிலேயே நம்ம வந்து கோரையை வந்து சரி பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம போன வருஷம் சாகுபடி பண்ணப்ப அந்த கோரையால் நமக்கு ஏகப்பட்ட பாதிப்பு இருந்தது, அந்த மாதிரி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல அந்த கோரை எப்படி உருவாகுது, அதை எப்படி நம்ம தடுக்கலாம், அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ பல்லாண்டு களைகள்னு சொல்லக்கூடிய இந்த கோரை வகை களைகளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவிலே பார்க்க போகிறோம். இப்போ உலகத்திலேயே மிக மோசமான களைகள்ல ஒன்று தான் இந்த சைப்ரஸ் ரொட்டாண்டஸ்ன்னு சொல்றாங்க. இந்த வகை கோரையானது நிலத்தடி வேர்த்தண்டு மூலமாக தான் மிக வேகமாக பரவிட்டு இருக்கு. கடந்த 25 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தோம்னா விளைநிலங்கள்ல காணப்பட்ட அளவுகளை விட இப்போ வந்து பல மடங்கு அதிகமாக பரவி இருக்கு இந்த வகை கோரையானது. மண்ணுல இடம்பெயர்றதை விட, நீர் மூலமா இடம்பெயர்றதை விடவும் இந்த உழவு கருவிகள் மூலமா தான் மிக வேகமா பரவிட்டு இருக்கு. 2.5 ஏக்கர் பரப்பளவு கொண்ட வளமான மண்ணுல 3ல இருந்து 4 மில்லியன் கோரைக்கிழங்குகள் வந்து ஏற்கனவே இருந்துகிட்டு இருக்கும். இப்போ ஒரு வயல்ல, இந்த வயல்ல கோரைக்கிழங்கு இருக்குன்னா, இப்போ இந்த வயல்ல ஃபுல்லாக கோரை இருக்கு பாருங்களேன். இதுக்கு அடியில கிழங்கு வந்து ஒரு கோரைக்கடியில நிறைய கிழங்கு இருக்கும். இப்படி 2.5 ஏக்கர் பரப்பளவுல 3ல இருந்து 4 மில்லியன் கோரைக்கிழங்குகள் இருக்கணும். இந்த கோரைக்கிழங்கு என்ன பண்ணும்னா 30ல இருந்து 40 மில்லியன் வரை கோரைக்கிழங்குகளை ஒரே சீசன்ல உற்பத்தி செய்யும் திறனுடையது என்று வேளாண் வல்லுநர்கள் சொல்றாங்க. சரி, ஓகேங்க, இப்போ நீங்க இதெல்லாம் சொல்லிட்டீங்க. இப்போ என்னோட வயல்ல கோரை அதிகமா இருக்குங்க, இதை அழிக்கிறதுக்கு நம்ம என்னங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்டா, ஒவ்வொரு விவசாயியும் ஒவ்வொரு மாதிரி பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதாவது ஒரு சில விவசாயி என்ன பண்றாங்கன்னா, ஏக்கருக்கு 10 மூட்டை யூரியாவை போட்டு நான் நல்லா உழவு ஓட்டுவாங்க, அப்படி ஓட்டும் போது எனக்கு கோரை அழிஞ்சிரும்னு சொல்றாங்க. ஆனா ஒரு சில விவசாயிங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து இந்த கிளைபோசெட்னு ஒரு மருந்து இருக்குங்க, அந்த மருந்து அடிப்பேன்னு சொல்றாங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, நான் கிளைபோசெட்டு கபிலான்னு ஒரு மருந்து இருக்கு, இது அது கூட ரெண்டுத்தையும் சேர்த்து அடிப்பேங்க, செத்துருதுன்னு சொல்றாங்க. ஆனா அதே விவசாயிட்ட நம்ம போயிட்டு, ஐயா இந்த வருஷம் நீங்க களைக்கொல்லி மருந்துலாம் அடிச்சிங்க, அடிச்சுட்டு நீங்க வந்து இல்லை கடல போட்டீங்க, உளுந்து போட்டீங்க, சோளம் ஏதாவது ஒன்று போட்டிருப்பாங்க. அப்படி போடும்போது உங்க வயல்ல இப்போ வந்து நம்ம அந்த கோரையை அழிச்சிட முடிஞ்சு அழிச்சிட்டீங்களா ஐயா, நல்லா கிளியர் ஆயிடுச்சாங்கன்னு கேட்டா, எங்கெங்க அடிக்கும் போது சாவர மாதிரி இருந்தது, திரும்ப எல்லாம் மறுபடியும் முளைச்சிக்கிச்சிங்க அப்படின்றாங்க. அதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த மாதிரி முறைகள் எல்லாமே தவறானது. அதாவது வந்து நம்ம என்ன சொல்றோம்னா, இப்ப இந்த களைக்கொல்லியை நம்ம பயன்படுத்துறதை விட, ஒரு சேர்த்து சேர்த்து ரெண்டுத்தையும் பயன்படுத்துறதை விட அந்த கபிலான்னு ஒரு மருந்து இருக்கு, இந்த ஒரு மருந்தை மட்டும் பர்டிகுலரா நீங்க பயன்படுத்தும் பொழுது அந்த கோரையை வந்து முழுமையா அழிச்சிட முடியுது. சரிங்க, நான் வயல்ல ஃபுல்லா கபிலா மருந்து அடிச்சு விட்டா செத்துருமான்னு கேட்டா, நீங்க நான் கபிலா மருந்து அடிச்சா மட்டும் பத்தாது, வயல்ல வந்து ஈரம் இருக்கணும். நம்ம முதல் ப்ரொசீஜர் என்ன பண்ணணும்னா, வயல்ல முதல்ல வந்து ஈரம் இருக்கணும். ரெண்டாவது என்ன பண்ணணும்னா, கோரை வந்து 2 இலை, 3 இலை, 4 இலை இந்த மாதிரி சைஸ்ல இளம் கோரையா இருக்கணும். ஒன்ஸ் பூ பூத்துருந்ததுன்னா அந்த கோரை கேட்கறது இல்லை.
இன்னொன்று என்ன பண்ணணும்னா, அடிக்கிறத நல்லா தெளிவாக பக்காவாக அடிச்சு விட்டுறணும். அடிச்சதுலேருந்து 20 நாள்லேருந்து 25 நாள் வரைக்கும் வயலில் கண்டினியூவாக ஈரம் மெயின்டைன் பண்ணணும். இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டோம்னா நம்ம முழுமையாகவே நல்லாவே அந்த கோரையை அழிச்சிடலாம். ஆனால் இந்த மாதிரி Kabila மருந்தை நம்ம என்ன பண்ணலாம்னா, அந்த கரும்பு சோளங்களில் பயன்படுத்தும் போது நல்லா பக்காவான ஒரு ரிசல்ட்டாகவே இருக்குது. மற்றபடி மற்ற பயிர்களில் நம்ம தெளிக்க முடியாது. எம்டியான லேண்டில் ஈரம் இருக்கும்போது ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம். மேலும் உங்கள் வயலில் கோரை சம்மந்தமாக எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் சுசீலா அக்ரி கிளினிக்கை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.